Puducherry விஷயத்தை பற்றி பேச வர்றீங்க. இதில் நம்ம Tamizhian pulse சார்பாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தவெகவோட தலைவர் Vijay அவர்களுக்கு நம்ம செய்கிறோம். என்னன்னா மிகப்பெரிய கண்டனங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. Puducherry யில் எல்லாத்தையும் பற்றி பேசுனீங்க, எங்கள் அண்ணன் Bussy Anand பற்றி பேசல.
அவர் தான் அங்க கேண்டிடேட் நிக்க போறாருல்ல.
ஏங்க அவர் எவ்வளோ பெரிய ஃபேமஸ், அவரை பற்றி பேச வேணாமாங்க? Vijay அவர்களுக்கு இது தெரியாம விட்ட தப்பு தானங்க இது.
அவர் ஏன் அவர் அவரே வந்து Vijay தான் பேசுறாரு. அப்புறம் ஏன் தனியா Bussy Anand பத்தி பேசணும்?
வரலாறு பேசணும்ல,
வரலாறு பேசும், வரலாறு பேசுறது பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
பேசணும்லங்க, அது ஏன் பேச மாட்டாங்க? இது கண்டனம் தெரிவிக்கணும். இது வந்து நம்ம ஆதரிக்கவே கூடாது Vijay அவர்களுக்கு. நல்ல பசங்க, நல்ல விதமான ஆட்கள் அவங்ககிட்ட இருக்காங்க. ஏன்னா இளைஞர்கள் படை, அதை அரசியல் மயப்படுத்த தவறுற Vijay மீது தான் இந்த குற்றச்சாட்டை தவிர வேற எதுவுமே கிடையாது. இந்த பன்னெண்டு நிமிஷத்துல என்னங்க பேசினாரு?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Puducherry யில திரு Vijay அவர்கள் பொதுக்கூட்டம் போட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு Irunga Bai எபிசோட்ல நம்ம பேச போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
ஆனா கரூர் சம்பவம் முடிஞ்சு அதுக்கப்புறம் Vijay பெருசா எதுவும் இல்லாம இருந்துச்சு. நடுவுல ஜேபிஆர்ல ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க, ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும் அனுமதி. இன்னைக்கு Puducherry யில கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருந்தாங்க. கரூருக்கு பின்பு ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு சொன்னா இது சொல்லலாம், அது பிரச்சாரம், இது பொதுக்கூட்டம்னு சொல்றான். இந்த பொதுக்கூட்டத்துல Vijay அவர்கள் பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷம் கிட்ட பேசினார். அந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல இது வந்து ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற கான்செப்ட்ல நம்ம கொண்டு போக முடியாது. இது வரைக்கும் நம்ம அரசியல் கட்சிகளை பார்த்துருக்கோம். எல்லாருமே ஒரு சாதாரண ஒரு சாதி அமைப்புகள் சேர்ந்தவங்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு இருக்கிற பொதுக்கூட்டங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கப்படும். அதுக்கு உண்டான கட்டமைப்புங்கிறது ரொம்ப நன்றா நீண்ட நாட்களாக பண்ணுவாங்க. இப்போ இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் தாவைக்கால் என்னன்னா, இப்போ எனக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி நான் வந்து மீட்டிங் நடத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டிசம்பர் பத்தாம் தேதி பெர்மிஷனுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
அப்போ வந்து காவல்துறைக்கும் வந்து அது ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி வந்து இவங்களுக்குமே அந்த கட்சிக்காரங்களுக்குமே அதை கட்டமைக்கிற கஷ்டம். அந்த கட்சி தொண்டர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு கஷ்டம்.
ம்
இப்போ திமுகலையோ அதிமுகலையோ ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பிரச்சாரம் மேடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருபது நாளுக்கு முன்னாடி பிளான் பண்ணுவாங்க.
ம்
இவங்க என்னமோ குறுகிய காலகட்டங்களில் இந்த பிளானிங்கை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். இன்றைக்கு நம்ம பார்க்க போகும்போது Puducherry யில் நடந்தது வந்து ஒரு பொதுக்கூட்டங்கிற சொல்லலாம். மக்கள் ஆர்வமாக வந்தாங்க, அதெல்லாம் உண்மை, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஐயாயிரம் பேருக்கு தான் அளவுடுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஐயாயிரம் கூட்டத்தை கரெக்டாக காமிச்சிருக்கிறாங்க. இதையும் தாண்டி Bussy Anand அவர்கள் வந்து பாஸ் இல்லாதவங்க உள்ள விட போகும்போது அங்கே இருக்கிற காவல் கண்காணிப்பாளர் அந்த மேடம் வந்து எஸ்பி அவங்க கத்திருக்காங்க, சில விஷயங்களை திட்டியிருக்காங்க.
எஸ்பி ஈஷா சார்,
அது பப்ளிக்காகவே நம்ம பார்த்தோம். அது ரொம்ப வந்து ஒரு அவமான செயல். ஏன்னா because ஒரு பொதுச் செயலாளர் வந்து இந்த மாதிரியான விஷயத்துல வந்து இருந்திருக்கக்கூடாது. அவர் காவல்துறையை போய் இப்படி கையாண்டிருக்கக்கூடாது. காவல்துறை அவங்க அவங்களுடைய வேலையை சரியாக பண்ணாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நம்ம சொல்ல Vijay அவர்களே சொல்லியிருக்காங்க. இது பொதுக்கூட்டம்ங்கிற ஒரு விஷயத்துக்காக
Vijay, ஆதவ் அர்ஜுனா, Bussy Anand மூணு பேருமே சொன்னாங்க.
நன்றி தெரிவிச்சுட்டாங்க. அப்போ அதை பற்றி நம்ம கான்ட்ரவர்சி பேசும்போது அந்த அம்மா அவங்க அந்த எஸ்பி மேடம் அவங்க பண்ணது தான் சரி.
வாங்க, இன்னைக்கு காலையில் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்தி சேனல்ல இருந்து எல்லா இடங்களையுமே பிரபலமாக பேசப்பட்ட வார்த்தை, Vijay என்ன பேச போகிறார், Vijay அதை பேச போகிறார், Vijay இதை பேச போகிறார்னு சொல்லி ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டு பாடாப்படுத்திட்டாங்க.
ம்.
Vijay பேசினது பன்னெண்டு நிமிஷம். என்ன பேசினாரு? ரங்கசாமி அவர்களுக்கு நன்றி, இங்க இருக்கிற குறைய சொல்றேன், குறையா சொல்ற, ரைட்டு. ரேஷன் கடை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ற, ரேஷன் கடை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்குண்டான விஷயம் இருக்கு.
ம்.
அப்புறம் நீ வந்து இந்த மாதிரி கம்பெனி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்ற, கம்பெனி க்ளோஸ் பண்ண விஷயத்தை காங்கிரஸ் கவர்மெண்ட்ல க்ளோஸ் பண்ண விஷயத்தை இப்போ வந்து ஓப்பன் பண்ணலன்னு சொல்லி கான்செப்டை சொல்ற. அப்போ காங்கிரஸ் பண்ண தவறை நீ சொல்லி காமிச்சிருக்கணும், சொல்லி காமிக்கல. திமுகவை இங்கே விமர்சி விமர்சித்து பேசும்போது அதிமுக ஏன் விமர்சனம் பண்ணலங்கும் போது ஆளுங்கட்சி அங்கே இல்லை, நாங்கள் எதுக்குங்க அதிமுக விமர்சனம் பண்ணுங்கிறீங்க?
ம்.
இங்கே வந்து புதுச்சேரியில் ஆளுங்கட்சி இல்லாத திமுகவை ஏன் விமர்சனம் பண்றீங்க? திமுக விமர்சனம் பண்ணக்கூடிய கட்சிங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க நிறைய ஊழல் பண்றாங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். புதுச்சேரியில திமுக என்னவா இருக்கு? அங்க ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்கிற கட்சியை போயிட்டு நீங்க அங்க போய் பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க புதுச்சேரியில திமுகவை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி புதுச்சேரி மக்களுக்கு சொல்றேன்னு சொல்றீங்க. அதுக்கடுத்து ஒரு வார்த்தை ஆரம்பத்திலேயே அவரோட பிழையை பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசு பாண்டிச்சேரியை ஒரு விதமாகவும் தமிழகத்தை ஒரு விதமா பாக்குதுங்க. ஏன் நிர்வாக ரீதியா அப்படி தானே பார்க்க முடியும்?
ம்.
உங்க உன்னோட கட்சியில வந்து மாவட்ட ரீதியா பிரிச்சு வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே இயக்கம் சொல்லிட்டு நீ இது பண்ணி வைக்க வேண்டியது, தமிழ்நாடு முழுக்க ஒரே கட்டமைப்பு சொல்ல வேண்டியதானே? ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நீ நிர்வாக ரீதியா பிரிக்கலையா? நிர்வாக ரீதியா பிரிக்கப்படுற விஷயத்துக்கும்
இல்ல, அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த பட்ஜெட்டிங் இதுல வந்து த Pondicherry யை தனியாகவும், ஏன்னா அவங்க ரொம்ப நாளா மாநில அந்தஸ்து கேட்டுறாங்க.
ஆஹா அப்படியே அவர் மென்ஷன் பண்ணல. Pondicherry மக்களை நம்மளை வந்து பிரித்தாள்கிறார். மத்திய நிதிக்குழுவில் Pondicherry இடம்பெறல, அதுக்கு மாநில அந்தஸ்து வந்ததுக்கு அப்புறம் தான் மத்திய நிதிக்குழுல அது இடம்பெற முடியும், எந்த ஒரு மாநிலமா இருந்தாலும்.
ம்.
அது நம்ம பின்னாடி பேசுவோம் அது விஷயத்த. அவர் பேசினதில்லை, அவர் சொன்னது அதான் சொன்னாரு, என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
நீ ஏன் பிரிச்சு பாக்குற? நீ ஏன் பிரிச்சு பாக்குற? ஒன்னு நீ வந்து பேச தமிழக மக்கள்னு சொல்ல அப்படிதானே?
ம்.
நம்ம வகைரா எங்க இருந்தா பார்த்தாலும் வகைராங்கிற ஒரு கான்செப்டை மென்ஷன் பண்றீங்க, ரைட்டு, சந்தோஷம். அது என்ன வகைராங்கிற புது வார்த்தை? சரி, ரைட், இதெல்லாம் விடுங்க. புதுச்சேரி விஷயத்தை பத்தி பேச வர்றீங்க. இதுல நம்ம Tamizhian pulse சார்பாக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தவெகவோட தலைவர் Vijay அவர்களுக்கு நம்ம செய்யறோம். என்னன்னா மிகப்பெரிய கண்டனங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. புதுச்சேரியில எல்லாத்தையும் பத்தி பேசுனீங்க, எங்க அண்ணன் Bussy Anand பத்தி பேசல.
அவர் தான் அங்க கேண்டிடேட் நிக்க போறாருல்ல.
ஏங்க அவர் எவ்வளவு பெரிய ஃபேமஸ், அவரை பத்தி பேச வேண்டாமாங்க? Vijay அவர்களுக்கு இது தெரியாம தப்பு தானங்க.
அவர் ஏன் அவர் அவரே வந்து Vijay தான் பேசுறாரு.
இது
அப்புறம் ஏன் தனியா Bussy Anand பத்தி பேசணும்?
வரலாறு பேசணும்ல,
வரலாறு பேசும், வரலாறு பேசுறது பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
பேசணும்லங்க. அது ஏன் பேச மாட்டாங்க? இது கண்டனம் தெரிவிக்கணும். இது வந்து நம்ம ஆதரிக்கவே கூடாது Vijay அவர்களுக்கு. ஏன்னா Bussy Anand பாருங்க, ஒரு பொதுச் செயலாளர் மறந்து தம்பி வாப்பா வண்டியை ஓரம் கட்டுப்பா, எப்பா அதை பண்ணுப்பா, எப்பா இப்படி வாப்பா. இந்த ஆண்பாவம் படம் பார்த்துருப்பீங்க, அதில் விகேஆர் வந்து அந்த தேட்டர் வச்சிருப்பார் வி கே ராமசாமி அவர்கள்.
ம். ம்.
அதில் பாண்டியனும் பாண்டியராஜனும் டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற வேலையை பார்ப்பாங்க.
ம்.
அந்த கெட்டப் அப்படியே இருந்துச்சு. யார்? அண்ணன் Bussy Anand அவர்கிட்ட. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு வேலைக்காரர் Bussy Anand, அவரை பற்றி பேச வேண்டாமாங்க? பேசலை. இதுவும் கண்டனத்துக்குரிய விஷயம். ரெண்டாவது, ஒரு தலைவருங்க உங்களை நோக்கி வந்து ஒரு தொண்டர்கள் நிற்கிறாங்க, முன்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் எந்தெந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறீங்களோ இதைத்தான் வச்சு அவன் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவன் யூஸ் பண்ணணும்.
ம்.
என்ன கருத்து நீங்க வைக்கிறீங்க? பன்னெண்டு நிமிஷம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, பன்னெண்டு நிமிஷம் பேசுறீங்களா? இன்றைக்கு இருக்கிற எந்த கட்சியினாலும் எடுத்துக்கோ, ஒரு சாதாரண இப்போ கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க, அவங்க பேசக்கூடிய கருத்துக்கள் சரியா தவறாங்கிறது வேற கதை. கீழே இருக்கிற ஒரு நூறு பேர் இருந்தாலும் அவனுக்கு தேவையான கருத்துக்களை அவங்க பரப்பிட்டு போவாங்க.
ம்.
திமுகவாகட்டும் மதிமுக ஆகட்டும் யாரா இருந்தாலும் சரி, எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. இவர் என்ன பேசினார்? இந்த பன்னெண்டு நிமிஷத்துல என்னங்க பேசினார்? கீழே உள்ளவன் பாருங்க, அவர் வண்டிக்குள்ள கீழே இறங்குறாரு, தெரிச்சு ஓடுறான் அவ்வளவு. அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான் இங்கேயும் நடக்கப்பட்டது.
இல்ல. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவா இருந்தாலும், அவர் அங்க பிராண்டுங்கிறது அவரு தான். அவருக்காக தான் அங்க ஓட்டு விழுவ போகுதுங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள செய்யறதுல என்ன அ தப்பா இருக்க போகுதுன்னு கேட்கிறேன்.
அவர் என்ன செஞ்சார்? என்ன செஞ்சார்?
அங்க இருக்கிற மக் அங்க இருக்கிற பிரச்சனைகள பேசினாரு.
இன்னைக்கு
மீனவ பிரச்சனைகள பத்தி பேசினாரு. பள்ளிக்கூடங்களோட ப பிரச்சனைகள பத்தி பேசினாரு. அண்ட் ஆல்சோ இப்போ ரேஷன் கடைகள பத்தி பேசியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரேஷன் கடைகள் கொண்டு வரல. அதற்கான டிபார்ட்மெண்ட்ட உருவாக்குறேன்ற இது மட்டும் தான் உள்ள போயிருக்கே தவிர, இன்னும் அது வந்து சைன் ஆகி ஏன்னா மாநில அந்தஸ்து குடுக்கும்போது தான் இங்க இருக்க புரொடக்ஷன்ல இருந்து போகுன்றது.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தெளிவா இன்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் நம்ம ரேஷன் கடைகள் ஆரம்பிக்கப்பட்டாச்சு, அது கூட தெரியாம அவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த.
ரேஷன் கடைகளுக்கான இதுதான் சார் குடுத்திருக்காங்க. அவரு சொல்றாரு. அவர் என்னன்னா, நாங்க வந்து சட்டம் இயற்றிட்டோம். அந்த டிபார்ட்மெண்ட்ட உருவாக்கி இருக்கோம். அது இன்னும் இது செயல்பட ஆரம்பிக்கல. இப்பதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒண்ணு ஒண்ணா அமைச்சுக்கிட்டு இருக்கோன்றோம்.
ரேஷன் கடைகள் மூலமா தானே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு அவரு தீபாவளிகளுக்கு, பொங்கலுக்கு.
யாரு? கார்டுகளுக்கு மட்டும் தான் சார் குடுக்குறாரு.
அப்ப ரேஷன் கார்டுகள் உங்களுக்கு கொடுக்கப்படுது இல்லையா? அந்த அந்த கார்டுகள் கொடுக்கப்பட்டாலே ரேஷன் கடைகள் அமைக்கிறதுங்கிறது அது நிர்வாக ரீதியான விஷயங்கள் இருக்கும்.
அந்த பொருள் விநியோகம் இல்லங்கிறது தான் அவரோட இது.
அப்படி அவர் சொல்லவே இல்லை. ரேஷன் கடைகள்ல இந்தியாலேயே எந்த மாநிலத்தில் ரேஷன் கடைகள் இல்லை இல்லாத மாநிலம் Pondicherry சொன்னார்.
சி Pondicherry.
அதே போல தப்பு யூனியன் பிரதேசம்.
ம்.
நீ பேசுறதே எல்லாம் தவறா பேசுற, புரியுதா உங்களுக்கு? இப்போ நீ ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா, ஒரு சரி மீனவர்கள் பிரச்சனை சொல்றீங்கல்ல, மீனவர்கள் பிரச்சனை எப்போ அதிகமா இருந்தது?
ம். எப்பயுமே அது இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வரைக்கும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள், அதாவது மற்றபடியான அந்த படகுகள் மீட்கப்பட்ட மீனவர் எத்தனை பேருங்க? இது பல தடவை பேசியாச்சு.
ம்.
Vijay அவர்களுக்கு புளிச்சு போகலையா? ராம் ராமேஸ்வரம் போனாலும் இதை தான் பேசுறீங்க, நாகப்பட்டினம் போனாலும் இதை தான் பேசுறீங்க.
ம்.
ஏங்க கோஸ்டல் ஏரியா போனால் இது ஒரு வார்த்தை சொல்லணுமா? ஏமா சரி, இந்த இந்த மீனவர்கள் இந்த மீனவர்கள் பாதிக்கப்படும் போது எங்கெங்க உங்க அறிக்கை?
அங்க அங்க இருக்கிற மக்களோட பிரச்சனை இல்ல அது. அவர் தான் மீனவர்களுக்காக நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்காக போராட்டம் பண்ணியிருக்கிறாரு.
நான் என்ன சொல்றேன், போன போன வாரம் கூட மீனவர்கள் கைது செய்யப்பட்டாங்களே, எங்க உங்க அறிக்கை?
சார் அவரு இப்ப வந்து பேசுறாருல.
நான் என்ன நீங்க அறிக்கை விடணும்ல.
இப்ப வந்து பேசினார்ல. பேசினாரா இல்லையா? அதுதான் கே அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் எத்தன அறிக்கை குடுத்திருக்காரு?
நான் என்ன சொல்றேன், எல்லாத்துலயும் அறிக்கை கொடுத்துருப்பாரு. நீங்க அவர் பண்ற தப்பு, எடப்பாடியார் அவர்களை எடுத்துக்கோங்க, கொடுப்பாரு.
எடப்பாடியார் அவர்கள் குடுப்பாரு. நான் அதுல வந்து நான் இது சொல்லல.
க முதல்வர் அவர்கள் எடுத்துக்கோங்க, அவருக்கு தேவையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுப்பாரு. அன்புமணி அவர்கள் எடுத்துக்கோங்க, அறிக்கை கூட வரும். ஏன் பிரேமலதா அவர்கள் எடுத்துக்கோங்க, அந்நியார் பிரேமலதா அவர்கள்ட்ட இருந்தும் அறிக்கை வரும்.
ம்.
விசிக அண்ணன் தொல் திருமா தொல் திருமா அவர்கள்ட்ட இருந்தும் அறிக்கை வந்திருக்கு. எல்லார்ட்டையுமே இருந்து ஒரு விஷயம் பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு எதிராக அறிக்கை கொடுப்பாங்க. இவர் எங்க அறிக்கை கொடுக்காரு? எந்த விஷயத்துக்கு அறிக்கை கொடுக்காரு? நீங்க வந்திருக்கீங்களா, Pondicherry யில வந்திருக்கீங்களா? Pondicherry யில ஐடி பிசினஸ் கொண்டு ஐடி ஹப் கொண்டு வரணுங்கிறீங்க.
ம்.
யாரு தொழில் கொண்டு வர முடியும்?
ஏன்னா அது ஒரு யூனியன் பிரதேசன்றதுனால ஸ்டேட்ல சென்ட்ரல்ல வாங்க முடியாது. அது
சரி, இங்கே யார் ஆட்சியில் இருக்கா?
எங்க?
Pondicherry யில்
Pondicherry யில் என்ஆர் காங்கிரஸ் இருக்காங்க.
கூட்டணியில் யார் இருக்கா?
பிஜேபி.
ஆ, இங்கே என்ஆர் காங்கிரஸ் சரி, பிஜேபி தவறு. இது என்னங்க ஸ்டாண்டு?
ஒருவேளை க கூட்டணியை பிரிக்கிறதுக்காக அவரு இந்த மாதிரி பேசுறாரோ என்னவோ.
ஏங்க, ரங்கசாமி வாழ்க, நமசிவாயம் ஒழிக.
ம்.
யார் இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து உட்காந்துருக்கிற சீட்டில் உட்காந்துருக்காங்க.
ம்.
இது எப்படி இது? இப்போ இங்கே சொல்லிடுவீங்களா? நான் என்ன கேட்குறேன், இங்கே இருக்காருங்க அண்ணன் துரைமுருகன் வாழ்க, முதல்வர் அவர்களும் தவறாக சொல்லுவாங்களா?
நான் என்ன கேட்கிறேன், என்ஆர் காங்கிரஸ்ங்கிற ஒரு கட்சி, அடுத்து பிஜேபிங்கிறது ஒரு தனி கட்சி.
ம்,
ரெண்டு பேருமே கூட்டணி ஆட்சியில தான் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ நான் என்ஆர் காங்கிரஸ் சப்போர்ட் பண்றேன், ஆனா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறது ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றது தானேங்கிறேன்.
அவர் என்ன கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ணாரு? இப்போ என்ஆர் காங்கிரஸ் சரியா செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவர் சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு இருக்கு பாத்தீங்களா?
ம். ம்.
ஐடி ஹப் விஷயம் இருக்கு இல்லையா?
ம்.
கோவா யூனியன் பிரதேசமா இருக்கும்போது அங்கே தொடங்கப்பட்ட பல்வேறு இண்டஸ்ட்ரி அங்க இருக்கிற யூனியன் பிரதேசத்தில் இருந்த மனோகர் பாரிக்கர் அவர்களால் முயற்சி எடுக்கப்பட்டது.
ம். ம்.
ஓகேங்களா? அதன் பின்பு இருந்த முதலமைச்சர்களால் முயற்சி எடுக்கப்பட்டது. நம்ம யூனியன் பிரதேசமாக கருதப்பட்ட டெல்லி, டெல்லியுமே யூனியன் பிரதேசம் தான்.
ம்.
அங்கேயுமே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அவர்களால் முயற்சி எடுக்கப்பட்டது.
முயற்சி எடுத்து.
ஏன்னா யூ ஒரு ஐடி ஹப் தொழிற்சாலைங்கிறது மாநிலமோ அல்லது யூனியன் பிரதேசமோ கொண்டு போற விஷயம். அதுக்கு மத்திய அமைச்சரகம் ஒத்து ஒப்பு இது ஒப்புதல் கொடுக்கும்.
ம்.
அவ்வளவு வித்தியாசம் இதுல. இதை தாண்டி இதுக்கும் மத்திய அமைச்சருக்கும் என்ன, மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம்?
அவர் தான் சொல்றாரு, அந்த ஒப்புதல் தான் நீங்க குடுக்கல அப்படின்றத விஷயத்தை தான் போன காங்கிரஸ் கவர்மெண்ட்ல தான் இது நடந்துச்சு.
ஏங்க டாக்குமெண்ட் எந்த கௌரவ எந்த ஸ்டே கம்பெனிக்காரன் ஓப்பன் பண்ண Pondicherry க்கு வந்திருக்கான், ரங்கசாமி என்ன முயற்சி எடுத்திருக்காரு, அதுக்கு என்ன ஒப்புதல் கொடுக்கல மத்திய அரசாங்கம், அது சொல்லணும்ல.
ம். அது இனிமே வெளியே வரும் மேபி. ஏன்னா இப்பதானே பேசியிருக்கிறாரு, இனிமேல் வெளியே வரும்.
நான் என்ன சொல்றேங்க நான் என்ன சொல்றேன் Vijay வெளியே வர்றது மாசத்துல ஒரு நாள், அவர் அறிக்கை வெளியே வர்றது மாசத்துல ஒரு நாள், தேர்தல் அறிக்கை வெளியே வர்றது தேர்தலுக்கு ஒரு நாள். இது என்னதுங்க இது?
ம்.
ஒரு நாள் கட்சியா இது? இது என்ன ஒரு நாள் ஒரு பொழுது கட்சியா? எப்படிங்க இதை எடுத்துக்கிட முடியுது? நீங்க தே இப்போ வர்றீங்க, Puducherry யில் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, அந்த பிரச்சனையை யார் சரி செய்யணும்?
ம்.
சொல்ற நீ தானே சரி செய்யணும். சரி, சரி செய்ய உண்ட விதம் இல்லைன்னா எப்போ சொல்ல நான் பின்னாடி வருவேன். எப்போ வருவீங்க? இப்பவே எழுபத்தி ரெண்டு நாளாக ஒன்றும் வரல. இந்த பதினாறாம் தேதி ஈரோடு போறீங்க, தமிழகம் முழுவதும் சுற்றி பார்த்தா கூட உங்களுக்கு நேரம் காணாது. அப்போ எப்படி வருவீங்க? பின்னாடி வந்து ஒவ்வொரு ஊருக்கா திருப்பி வந்து சொல்லுவீங்களா என்ன அறிக்கையுடன்? உங்களுக்கு ஒரு விஷயம் கிளியரா தெரியுது, உங்களால கண்டிப்பான முறையில தீர்வு சொல்லப்பட முடியாது.
ம்.
ஏன்னா தீர்வு சொல்லப்படக்கூடிய விஷயத்துல இருக்கக்கூடிய எந்த திறமையான ஆட்களும் உங்களை சுத்தி இல்லை. உங்ககிட்ட இருக்கிற கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அதை சொல்லப்பட அஜெண்டா தான் சொல்ல முடியும். Vijay அவர்கள் கையில் எடுத்திருக்கிற அஜெண்டா, நான் எங்க போனாலும் திமுக விமர்சனம் பண்றேன், எங்க போனாலும் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்றேன், அப்படி பண்ணா எனக்கு ஓட்டு விழுந்துரும். அது யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்களேன், இன்னைக்கு அவர் பேசுனதுல இதையும் பிளாஸ்ட்டும் ஆனுங்க.
ம். ஆமா, செய்யதான் செய்வாங்க.
இது என்ன பிளாஸ்ட்னு அங்க இருந்தவன், இப்போ ஒரு கட்சி கூட்டணி நட ஒரு இது நடத்துங்க, மீட்டிங் நடத்து, தலைவர் பேசி முடிச்சுட்டு போன அப்புறம் அங்க சில சில ப்ரொசீஜர்லாம் இருக்குங்கிற கான்செப்ட் இருக்கு.
ம்.
இவங்க காசு கொடுத்து வர்றது, காசு கொடுக்க அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
ஏன் அவர் போறதுக்குள்ள தெரிச்சு ஓடுற இல்லை, அவர் கீழே இறங்க தெரிச்சு ஓடுற, அப்போ உன் மனசுல என்ன நின்றுருக்கும்?
இன்னைக்கு என்கிட்ட நீங்க சொல்றீங்க, நம்ம இன்னைக்கு ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு இந்த மீட்டிங் மறிக்கணும், இந்த இந்த பிரஸ் மீட் போகணும், இந்த பிரஸ் மீட் போகணும்னு நம்ம சொல்றோம்.
ம்.
நான் சொல்ற மாதிரி கேட்டு நீங்க தெரிஞ்சு ஓட்டிங்கன்னா வண்டியில போகும்போது ஆனால் எங்க போகணும்னு கேட்பீங்க, கரெக்டா?
ம்.
அதே தானே மீட்டிங் முடியறதுக்குள்ள தெரிச்சு ஓடுறிய, என்னங்கடா அதிசயம். அது வந்து இவங்களுடைய அரசியலமைப்பு, அதாவது முழுக்க முழுக்க நல்ல பசங்க, நல்ல விதமான ஆட்கள் அவங்ககிட்ட இருக்காங்க. ஏன்னா இளைஞர்கள் படை, அதை அரசியல் மயப்படுத்த தவற Vijay மீது தான் இந்த குற்றச்சாட்டை தவிர வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த பசங்க மேல நம்ம குற்றச்சாட்டை சொல்ல முடியாது. ஏன்னா நீ இன்னும் மறுபடியும் நான் ஒரு சினிமா நட்சத்திரங்கிற கான்செப்ட்ல நீ பேசிட்டு இருக்க.
ம்.
Puducherry யில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பத்தி ஏங்க பேசல? Puducherry Puducherry யில சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா?
இருக்கு. எல்லா மாநிலத்திலுமே சட்ட ஒழுங்கு பிரச்சனைங்கிறது இருக்கு.
Puducherry யில எவ்வளவு இருக்கு? Puducherry யில நம்ம நிறைய எடுத்து பேசலாம்.
ம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவ்வளவு இருக்கு, ஏன் பேசல? ஏன் Vijay அவர்கள் பேசல?
ஏன்னா அவர் தான் என்ஆர் காங்கிரஸோட கூட்டணிக்கு போறன்றதை மறைமுகமா இந்த இதுல சொல்லியிருக்காரு அப்படிங்கறதானே பார்க்கப்படுது.
மறைமுக கூட்டணி வைக்கலாம், மறைமுக தவறுக்கு ஒப்புதல் சொல்லலாமா?
ம்.
அப்ப நீங்க வந்து இங்க இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகளை பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
அவரோட அவரை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரிங்கிறது பிஜேபி. அது எங்க இருந்தாலும் நான் அடிப்பேங்கிறது தான் அவரோட இது. இப்ப இன்னைக்கு டிஎம்கே வந்து கூட தான் பிஜேபி.
அவரோட கொள்கை எதிரி பிஜேபிங்க.
ஆ.
அங்க போய் அங்க பிஜேபி கூட்டணி ஆட்சி தானே இருக்கு, அப்ப அங்க போய் பேசிருக்கலாமே.
ஆமா. அதுதான் இப்ப பேசினாரு.
என்ன பேசுன? சட்ட ஒழுங்கு பிரச்சனை பத்தி ஏன் பேசல?
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பேசணும்னா எதனா டைரக்டா வந்து என்ஆர் காங்கிரஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து இங்க பேச வேணான்னு இருந்திருக்கலாம்.
சரிங்க, தொழில்துறையில கூட்டணியில இருக்காங்க, இப்ப மற்ற விஷயத்துல கூட்டணி அது டேரக்டா போய் அடிக்காதா? என்ன காங்கிரஸ் தலைவரை போய் அடிக்காதா? ஏன் அதாவதுங்க, ஒரு விஷயத்த அவங்க பேசுறாரு அப்படின்னா அவர் பேசும்போதே அவருக்கு தெளிவா தெரியுது, ஃபர்ஸ்ட்ல இருந்ததுக்கு செகண்ட்ல இருந்ததுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. அதனால அவரால் முடிஞ்ச வரை அவர் ரசிகர்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற வகையில பேசுகிறாரு தவிர மற்றபடி எதுவுமே இல்லை.
சரி, இன்னைக்கு அவர் பேசினார் இல்லைங்களா? இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது இது ஓட் பர்சன்டேஜா கன்வெர்ட் ஆகுமா ஆகாதான்ற நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது ஓட்டுங்கிறது வேறங்க. அது வந்து கன்ஃபார்ம்டா Vijay அவர்களுக்கு பத்து சதவீத வாக்குகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா இன்றைக்கு பேசப்படுறதே பிரச்சாரம் இல்லைன்னு அவரே சொல்கிறார்.
ம்.
பிரச்சார களத்தில் எப்படி பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு நீங்க பேசப்படுறதுக்கே உங்களுக்கு தீர்வு சொல்ல முடியல. பிரச்சார களத்துல வந்து தவறை எப்படி கண்டுபிடிப்பீங்க, தீர்வை எப்படி சொல்லுவீங்க? ஒரு தீ ஒரு தேர்தல் அறிக்கை நீங்க கொடுத்தீங்கன்னா அதை மாவட்ட தூரமே ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையுமே அந்தந்த தொகுதிக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு. நீங்க தானே எடுத்து பேசுறீங்க. நாகப்பட்டினத்துல திமுக அதை கொடுத்துச்சு ஏன் செய்யல, இந்த ஆட்சியில ஏன் செய்யல, அந்த ஆட்சியில ஏன் செய்யலைங்களே, இதே மாதிரி தானே நீங்களும். அப்ப அங்க போய் நீங்க சொல்லணும். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அது பண்ணல இவங்க. அப்படி இருக்கும்போது தேர்தல் பிரச்சாரம் வரும்போது அந்த களத்தில் Vijay எவ்வாறு இயங்குகிறார் பொறுத்துதான் வாக்கு. பத்து சதவீத வாக்கு அவருடைய இந்த இளைஞர் பட்டாளத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இளைஞர்கள் வாக்கு அவர்கிட்ட இருக்கு. ஆனா அதுவுமே இன்றைக்கு பலரும் சலிக்கும் தருணம் வந்துட்டு. ஏன்னா வந்து கண்மூடித்தனமாக நம்புற ரசிகர்கள் இருப்பாங்க, அது வேற கதை.
ம்.
ஆனால் கொஞ்சம் படித்தவங்க, கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சவங்க பலருமே பேசப்படுறது, அவர் என்னங்க அரசியல் பண்றாரு, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவர் அவர் அரசியல் எந்த ஸ்டாண்டுமே இல்லைங்கிறது ஒத்துக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு நிமிஷம் நீங்க பேசணுங்கிறது சட்டமாங்க? நான் கேட்குறேன். ஓ இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பேச மாட்டீங்களா?
ம்.
ஏன் கண்டென்ட் இல்லையா உங்கள்கிட்ட? சும்மா எதையா பேச வேண்டியதானே. நான் இந்த மாதிரி வந்திருந்தேன், இப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், எதாவது சொல்லலாம்ல. ஒரு என்னைக்காவது ஒரு விஷயத்த Vijay அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கோ தொண்டர்களுக்கோ ஏதாவது ஒரு இடத்துல மது அருந்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரா?
ம். கிடையாது.
எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரா?
கிடையாது.
ஒரு போதைக்கு பின்னாடி போகாதேன்னு சொல்லியிருக்காரா? கூட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் வற்புறுத்தி இது பண்ணியிருக்காரா, வலியுறுத்தி இருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. ஆனா கேட்டா சூப்பர் ஸ்டார், அவருக்கு வேகப்பட்ட நாற்பது சதவீத வாக்கு இருக்கு, எண்பது சதவீத வாக்கு இருக்கு, எங்க இருக்கு, அங்க இருக்கு, எல்லாம் இருக்கு, எங்க இருக்குன்னு பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்.
சரி, இதை தொடர்ந்து அவர் வந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறதுலே தெரிஞ்சது, என்ஆர் காங்கிரஸை நான் வந்து சப்போர்ட் பண்றேன், ஆனா பிஜே ஒருவேளை பிஜேபி கழட்டி விட்டா நான் அவங்களோட கூட்டணிக்கு வரேன், இல்லைன்னா நான் போய் நேஷனல் காங்கிரஸோட சேர்ந்துருவேன் அப்படிங்கிற இண்டிகேஷன் அவர் கொடுக்குறாருன்னு நீங்க பாக்குறீங்களா?
அதிமுகவுக்கு இங்கே பிஜேபி கழட்டிட்டு இருந்தா நான் உங்க கூட கூட்டணிக்கு வரேன், அங்கே என்ஆர் காங்கிரஸை நீ பிஜேபி கழட்டிட்டு நான் உன் கூட கூட்டணிக்கு வரேன், கேரளாவில் போயிட்டு வந்து காங்கிரஸ் யார் கூட இருக்காங்க, யாருக்கு தனியாக தான் இருக்காங்க, அங்கே கூட்டணி, என்னங்க இது?
ம்.
இது வந்து என்ன கழட்டி விட்டு வர நீ என்னையா வச்சிருக்க அப்படி வாக்கு சதவீதம்?
ம்.
பிஜேபி வந்து புதுச்சேரியில் ஒரு பெரிய பலமான கட்சியாக பார்க்கப்படுது, ஓகேங்களா?
ம்.
அங்கே ஓரளவுக்கு அவங்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்குது தமிழகத்தை கம்பேர் பண்ணும்போது. தமிழ்நாட்டில் கடைசியாக நிரூபிக்கப்பட்டது, இவங்க இருக்கு இல்லைங்கிறத விட தேர்தல் ஆணையத்தால் மக்களாலும் கடைசியாக நிரூபிக்கப்பட்டது அந்த கூட்டணிக்குங்கிறது பதினெட்டு சதவீத வாக்குகள் நிரூபிக்கப்பட்டாச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு வங்கியை, உங்கள் வாக்கு வங்கியை, அதுவும் பிரச்சாரத்துக்கு வராத தலைவரை நம்பி எப்படி போவாங்க? யார் யாராக இருந்தாலுமே என்ஆர் காங்கிரஸுங்கிறது ரங்கசாமி அவர்கள் தான் தூங்கும் போது முதல்வராக இருக்கணும், தான் எழுங்கும் போது முதல்வராக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க தலைவர்.
அரசியல்வாதி, பக்கா அரசியல்வாதி.
அவரை பக்கா அரசியல்வாதி. அவரோட விஷயத்தை பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் Vijay பேசுறத எந்த இடத்துலையுமே வந்து ஒரு அமைச்சர் கேட்டுட்டு இருக்காங்க கூட நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு அவர் ரங்கசாமி கேட்டுட்டு இருக்காருங்கிற ஒரு வீடியோவும் ஒரு பதிவும் கூட போடுற அளவுக்கு அவர் ஒரு அரசியல் பண்றாருன்னா அதுதான் அவரோட அரசியல் தன்மை.
ம்.
அவர் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. அவர்கிட்ட கற்றுக்கிற வேண்டிய விஷயம் நிறைய இருக்கும். இவர் சொல்ற சமிக்கெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி எங்க பிரவீன் இவர்கிட்ட பிரவீன் சக்கரவர்த்திட்ட பேசிட்டு இருக்காரு.
ம். ஒரு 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 கட்சி இது ரெண்டு ஆப்ஷனையும் ஓப்பனா வச்சிருக்கோம். யார் ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்களுக்கு.
சரிங்க, இங்க தவெக வந்து காங்கிரஸ் அதிமுக கூட அதிமுகலாம் அணைச்சு கூட்டணி அமைக்க போறாங்களா?
எங்க
தவெக கூட்டணி வலிமை மிக்க தலைவராக இருக்க தமிழகத்துல.
தமிழகத்துல அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல, அந்த ஓட்டை பிரிக்கலாம்ல.
அது Pondicherry யில் என்ஆர் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு காங்கிரஸ் காங்கிரஸ் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
காங்கிரஸ் கூட அவங்க என்ன கூட்டணி கூட்டணின்னு சொல்லவே இல்லையே.
பிரவீன் சக்கரவர்த்திட்ட பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி பேசிட்டு தான் இருக்காங்களே தவிர.
காங்கிரஸ் நீங்க காங்கிரஸ் காங்கிரஸ் கவர்மெண்டால நடத்தப்பட்ட தவறுகளுக்கு இன்றைய வரையும் எந்த ஒரு விஷயத்துக்காக குரல் கொடுத்துருக்காரா?
யாரு?
நான் Vijay தான் இது காங்கிரஸ் தவறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரா?
Vijay. ஆ இல்ல.
சொன்னதில்லை. ஏன்? Pondicherry யில போன ஆட்சி யாரோட ஆட்சி?
இவரு நாராயணசாமி அவர்களோட ஆச்சு.
நாராயணசாமி அவர் ஆட்சியில் நடந்த தவறுகளை பற்றி தானே சொல்லணும்.
ம்.
இதை மூடப்பட்டது விஷயங்கள், காரைக்கால் ஏமாம் பகுதியில் நடக்கிற விஷயங்கள்.
நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப எனக்கு ரெண்டு ஆப்ஷன் ஓப்பனா இருக்கு, ரெண்டு ஆப்ஷனும் வரத்துக்கு வெயிட் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. அப்போ நான் ரெண்டு பேரையுமே நான் பகைச்சுக்கலாம். ஆனா எனக்கு ஒரு காமன் எதிரி ஒருத்தன் இருக்கிறான், ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, நான் ரெண்டு பேரையும் மண்டையில அடிக்கிறேன்றதுதான் கதை. இப்ப நான் ரெண்டு ஆப்ஷன் ஓப்பன்ல வச்சிருக்கேன். யாரு என்னோட எதுக்கு கட்டுப்பட்டு வரீங்களோ நான் அவங்கள வந்து ஏத்துக்க போறேங்கிறது தான் இது.
நீங்க சொல்ற கதை
நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கேக்குறீங்கன்னா ரெண்டு பேர்ல இவனையும் பேசல இவனையும் பேசல, ரெண்டு பேரையுமே பேச முடியாத நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் வரப்போது கூட்டணிக்காக பேசுறாங்கன்றப்போ.
அதுக்கு தாங்க அந்த கதைக்கு வசனம் பேசுற Vijay அவர்கள், நடிகர் Vijay அவர்கள், தலைவர் Vijay அவர்கள் திரைக்கதை எழுத தெரியலை, வசனம் பேச தெரியுது. நீங்க சொல்றப்படுற இந்த கதைகளுக்கு திரைக்கதை எழுதணும்ல, நடிகர் தானே, பல படங்கள்ல வெற்றி நாயகனா வந்திருக்காருல்ல, திரைக்கதை எழுத தெரியாத விஜய்க்கு வசனம் பேசி ஒன்றும் ஆக போறது இல்லை.
ம்.
திரைக்கதை சரியில்லைன்னா அவர் படமே ஃபெயிலியர் இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் இதுவும் பார்க்கப்படுது. மாநில அந்தஸ்தை பத்தி பேசுறாருல, பதினாறாவது முறை லெட்டர் எழுதியிருக்காங்க. மீதி இருக்க பதினஞ்சு முறை யாருக்கு எழுதினாங்க?
யாருக்கு? மத்திய அரசுக்கு தான் எழுதுனாங்க.
அது யாருக்கு எழுதினாங்க?
காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு மாத்தி மாத்தி எழுதிக்கிட்டே தான் இருக்காங்க.
சரி, மாநில அந்தஸ்துங்கிறது எப்பேற்பட்ட ஒரு விஷயம்? அது Vijay அவர்கள் பேச முடியுமா? அது என்னன்னு பேச முடியுமா? நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கு நாடாளுமன்றத்தில் ஏற்றணும், குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அனுப்பணும், குடியரசுத் தலைவர் அந்த யூனியன் பிரதேசத்துக்கு அனுப்பி அங்க இருக்க சட்டமன்ற ஒப்புதல் கொடுத்து பண்ணணும்.
அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ், அது பெருசா போகும்.
நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி ஏதாவது பேசினாரா? சரி, ஒரு அமைச்சர் நீக்கப்பட்டு ஒரு அமைச்சர் சேர்க்கப்பட்டிருக்காருன்னு சொன்னாங்க. துறை ரீதியாக அமைச்சர் இல்லைங்க.
அது எந்த அமைச்சர் நான் கேட்கணும்னு நினைச்சேன், அதை மறந்துட்டேன்.
அது என்னங்க அது எப்படி பேசுறாரு அவரு? யார் அந்த அமைச்சர்? துறை இல்லாத அமைச்சர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அது என்ன சிறுபான்மையினர் மக்களை பாதிக்குதுன்னு சொல்றாங்க? எந்த Pondicherry யில சிறுபான்மை அமைச்சர் யார்?
எனக்கு தெரியல, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சந்திரிகா அவர்கள் தான் ஊழல் வழக்கு சாட்டப்பட்டு என்ஆர் காங்கிரஸோட சந்திரிகா அவர்கள் தான் நீக்கப்பட்டாங்க, பதவியிலிருந்து நீக்கப்பட்டாங்க.
ம். ஓகே ஓகே ஓகே. ம்
அதற்கு பதிலாக பதவி கொடுத்தது வந்து சரவணகுமார் அவருக்கு பதவி கொடுத்திருக்காங்க.
ம்
அவர் வந்து இப்ப பதவியில் இருக்கார், அவருக்கு துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.
சரி, அவருக்கும் சிறுபான்மைக்கு என்னங்க சம்பந்தம்?
ஒருவேளை அவர் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவராக இருந்திருக்கலாம்.
சரிங்க, இது வந்து இந்த மாதிரி அரசியல் யாராலையும் பேச முடியாதுங்க. சரவணகுமார் சிறுபான்மையினர் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா நம்ம ஒன்றும்
சரவணகுமார சொல்றாரா இல்ல சந்திரிகாவை சொல்றாங்கன்றது தெரியல.
சந்திரிகா ஊழல்வாதி, ஊழலால் நீக்கப்பட்ட அமைச்சர்.
ஓகே.
அப்போ சந்திரிகாவுக்கு சப்போர்ட் பண்றாரா Vijay?
ம். மேபி தெரியல, அவர் இன்னும் சொல்லல. ஆனா அவரு சொன்னது அந்த இலா நீக்கப்பட்ட அமைச்சர்.
நீக்கப்பட்ட அமைச்சருக்கு, ஏற்றுக்கொண்ட அமைச்சருக்கு துறை இல்லைன்னு சொன்னாரு.
ம்
அதனால துறை இருக்கிற அமைச்சர்களுக்கு துறை இருக்க தான் செய்யுது. அவர் இன்னைக்கு சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளிலும் எந்த ஒரு குற்றச்சாட்டுலையுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ராங்னஸ் இல்லை.
ம்
பேச்சிலையும் ஸ்ட்ராங்னஸ் இல்லை. என்ன காரணம் தெரியல. இந்த பன்னெண்டு நிமிஷம் பேச்சு முழுக்க முழுக்க வந்து அவருடைய ரசிகர்களோ அல்லது அவர்களுடைய சம்மந்தப்பட்ட ஆதரவாளர்கள் வேணா கொளுத்தி போடலாமே தவிர இதை கொளுத்தி போடுறது. அன்றைக்கு இங்கே காஞ்சிபுரத்தில் பேசினார்ல, ரெண்டு மணி நேரத்தில் எப்படி வைரல் ஆச்சு?
ம்.
இன்னைக்கு என்ன வைரலாயிருக்கு? பொதுச் செயலர் Bussy Anand திட்டு வாங்கினது வைரலாயிருக்கு. காரு ஓ போகும்போது போலீஸ் போகிறது வைரலாயிருக்கு.
ம்.
போலீஸ் கிட்ட அங்கே உள்ள Pondicherry மக்கள் இவர் வந்து என்னங்க செய்ய போறாருன்னு ஒருத்தர் சண்டை போட்டிருக்காரு, அது வைரலாயிருக்கு. Vijay எங்க? Vijay வைரல் ஆகலை இன்னைக்கு. அப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது விஜய்க்கும் தாவேக்காவுக்கும் தான் தெரியுமே தவிர இது நமக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு பேசப்பட்டது எல்லாமே அவர் பேசினது முழுக்க முழுக்க ஐயா எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு கால் ஷீட் கொடுத்து அரசியலில் பண்ண ஒரு பிரச்சாரமே தவிர பதினாறாம் தேதி எதிர்பார்ப்போம். அன்றைக்கு ஈரோட்டில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ரெடி பண்ணியிருக்காரு.
அதுவும் விஜயமங்கலத்துல ரெடி பண்ணியிருக்காரு.
அவர் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் செங்கோட்டையன் எழுதி கொடுத்தாருன்னா ஒரு ஒரு மணி நேரம் பேச முடியும். ஏன்னா எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுதி கொடுப்பாரு. அண்ணன் அதை எழுதி கொடுக்காரா என்னன்னு தெரியல. ஆதவ அர்ஜுனா எழுதி கொடுத்தா ஆதவ அர்ஜுனா வேணா இருபது நிமிஷம் பேசுகிறாரு, இவர் பதினஞ்சு பன்னெண்டு நிமிஷம் தான் பேச முடியாத அளவுக்கு எழுதி கொடுக்காருன்னு நினைக்கிறேன். அதனால் பதினாறாம் தேதி ஈரோடுலையாவது ஒரு வார்த்தை அவருடைய தொண்டர்களுக்கோ கட்சி நிர்வாகிகளுக்கோ செய்ய வேண்டிய அறிவுரைகளை செய்தார் என்றால் ரொம்ப சந்தோஷப்படும்.
பாப்போம் நான் என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.